ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய். நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான ஹாப்பி நியூஸோட தான் வந்திருக்கேன். நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வர ஆர்டரில் பார்த்தீங்கன்னா புது கஸ்டமரை கம்பேர் பண்ணும்போது ரிப்பீட்டட் கஸ்டமர் தான் நிறைய பேர் வரீங்க. புது கஸ்டமர்லாம் என்கொயரி பண்ணுறதுல ஒரு விஷயம் வந்து கொஸ்டினாக கேட்குறீங்க. நாங்கள் ஃபஸ்ட் டைம் வாங்க போகிறோம், நீங்கள் வந்து அரை லிட்டர் ஒரு லிட்டர் தான் சொல்கிறீங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு மினிமம் குவான்டிட்டி வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு நல்லா இருந்துச்சுன்னா நாங்கள் கண்டினியூஸாக உங்கள்கிட்ட வாங்கிக்கிறோம். நிறைய பேர் வந்து என்கொயரி பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்காக புது கஸ்டமருக்காக முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம 100 ml நம்மளோட ஆயில் கொண்டு வந்துட்டோம். இந்தியாவிலேருந்து நீங்கள் எங்கேருந்து புக் பண்ணாலும் 100 ml பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வித் ஷிப்பிங்கோட 195க்கு நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இனிமே வெயிட் பண்ணாமல் எல்லாருமே நம்மளோட ஆயில் வாங்கி ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக நம்ம ஆயில் வாங்கி ட்ரை பண்ணிட்டீங்கன்னா நீங்களும் நம்மளோட ரிப்பீட்டட் கஸ்டமர் ஆகிடுவீங்க. மந்த்லி பட்ஜெட்டில் ஹெர்பல் ஹேர் ஆயில் சொல்லிட்டு ஒரு அமௌண்ட்டு போட்டுருவீங்க. ஸோ வாங்கிட்டு உங்களோட ஃபீட்பேக் நமக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட ஆயில் நான் வாங்கிட்டு நிறைய பேர் ஹாப்பி கஸ்டமர் அவங்களோட ஃபீட்பேக் ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ ஃப்ரெஷ் பேட்சாக தான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸ்டாக்ஸ் எதுவுமே நம்ம கொடுக்கறது கிடையாது. வீக்லி பார்த்தீங்கன்னா 4 பேட்சஸ் நம்மளோட ஹெர்பல் ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுவோம். இன்னைக்கு காய்ச்சிற ஆயில் 3 நாள் வரைக்கும் நல்லா ஊறி அதுக்கப்புறம் தான் ஃபில்டர் பண்ணி நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நம்மளோட ஹெர்பல் ஹேர் ஆயில் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஹேர் க்ரோத் ஆகும், ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகும், டேண்ட்ரஃப் பிரச்சனை இருந்தாலும் க்யூர் ஆகிடும். புழுவட்டுன்னு சொல்லி அங்கங்கே வட்ட வட்டமாக வந்து ஹேர் வந்து ஒரு இடத்துல மட்டும் பாலாக கொட்டும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி பிரச்சனைக்கும் நம்மளோட ஹெர்பல் ஹேர் ஆயில் நல்ல சொல்யூஷன் இருக்குது. நிறைய நிறைய சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறோம். இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? உங்களோட ஆயிலை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க.